ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து எட்டாம் திருவாய்மொழி ஐந்தாவது பாசுரம். ஓவா துயர் பிறவி உட்பட மற்ற எவ்வவையும் மூவாத்தனி முதலாய் மூவுலகும் காவலோன் மாவாகியாமையாய் மீனாகி மானிடமாம் தேவாதிதேவ பெருமான் என் தீர்த்தனே. ஓவா துயர் பிறவி உட்பட மற்ற எவ்வவையும் மூவாத்தனி முதலாய் மூவுலகும் காவலோன் மாவாகி ஆமையாய் மீனாகி மானிடமாம் தேவாதி தேவ பெருமான் என் தீர்த்தனே. ஓவாத்துயர் பிறவி, ஓவாதுன்னா இடைவிடாது எப்பொழுதும் இருக்கிற, கண்டினியூஸாக இடை வித்தவுட் பிரேக் அதுதான் இருக்கிற துயர் பிறவி. ஓவா துயர் பிறவி உட்பட மற்ற எவ்வவையும் அது மற்ற எல்லாமும் மூவா தனி முதலாய். மூவா அப்படின்னா முதிர்ச்சி அடையாதவன் அர்த்தம், எப்பொழுதும் இளமையோடு இருப்பவன் அர்த்தம். அப்படி புரிஞ்சுக்கலாம். அப்படி தனி முதலாய் பரத்வமாய் எல்லாவற்றையும் இந்த உலகம் மூவுலகும் காவலும். மேலே சொன்ன ஓவா துயர் பிறவி உட்பட மற்ற எவ்வவையும் மூவா தனி முதலாய் மூவுலகும் காவலும் அப்படின்னா எல்லாத்தையும் காப்பாற்றுறவன் அர்த்தம். அவன் என்ன பண்ணான்? மாவாகி அயக்ரீவனாகி, அயக்ரீவன் லக்ஷ்மி அயக்ரீவன் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவம் உபாஸ்மஹே. ஹயன்னா குதிரை, கிரீவன்னா முகம். ஸோ குதிரை முகம் உடையவன் அந்த மாவாகி ஆமையாய் மீனாகி அர்த்தமானது கூர்மாவதாரம் மத்சாவதாரம் மானிடமாம் என்ன ராமகிருஷ்ண பரசுராம பலராம இந்த மாதிரி மானிடமாம் அப்படி அவதரித்த தேவாதி தேவ பெருமான், தேவர்களுக்கெல்லாம் தேவன் தேவதேவன் அந்த பெருமான் என் தீர்த்தனே, என் தீர்த்தனே தீர்த்தகரகா அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் ஒரு திருநாமம் உண்டு. தீர்த்தகரான்னா சுத்தம் செய்பவன். சில பேர் சுத்தமாக இருப்பாள், மற்ற சுத்தத்தை பற்றி அவளுக்கு அக்கறை இருக்காது. ஆனால் பெருமாள் சுத்தமாக இருப்பான், தன்னுடைய அடியார்கள் சுத்தத்தை பற்றி கவலைப்படுவான். அதனால் தீர்த்தகரகா அப்படின்னு பேர். அதான் அர்த்தம் இங்கே. என்னை சுத்தி செய்பவனே, என்னுடைய பாவங்களிலிருந்து என்னை மீட்பவனே. வெறும் உடல் சுத்தம் மாத்திரம் இல்லை, சுத்தம் எல்லா வகையிலும் அப்படி என்னை சுத்தி செய்கின்றவன் அவன் பரிசுத்தன், நம்மையும் சுத்தமாக்குவான் அந்த தீர்த்தகரன், அந்த தீர்த்தன்னு ஞாபகம் வச்சுக்கணும். பாசுரம் படிக்கலாமா? ஓவா துயர் பிறவி உட்பட மற்ற எவ்வவையும் மூவாத்தனி முதலாய் மூவுலகும் காவலோன், மாவாகி ஆமையாய் மீனாகி மானிடமாம், தேவாதி தேவ பெருமான் என் தீர்த்தனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.